வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகா சாட்டுப்புதூரில் ஜாய் அறக்கட்டளை மற்றும் நாகர்கோயில் கால்வின் மருத்துவமனையின் மாபெரும் இலவச பொது மருத்துவம் மற்றும் கண் மருத்துவ முகாம் ஜாய் அறக்கட்டளை அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. முகாமிற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை செயலாளர் ஆஸ்டின் பெனட் செய்திருந்தார். முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த பூதப்பாண்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட இந்த சாட்டுப்புதூர் பகுதியில் இந்த ஜாய் அறக்கட்டளைங்கிற பேரில் ஒரு 6-7 மாதமாக இந்த ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6-7 மாதம் ஆச்சுது. இந்த ட்ரஸ்ட்டை நடத்திட்டு வந்துட்டுருக்குறோம். இதுக்கு உதவியாக நிறைய பேர் எனக்கு பின்னாடி செயல்படுறாங்க. இதில் நாங்கள் வந்து ஏழைகளுக்கு உதவுறது, மருத்துவம், அப்புறமா விழா காலங்களில் விளையாட்டு போட்டிகள் வச்சு சிறப்பிக்கிறது, தையல் பயிற்சி முக்கியமாக ஒரு 12 பேருக்கு இப்போ இலவசமாக தையல் பயிற்சி படித்து கொடுத்துட்ருக்குறோம். அதன் தொடர்ச்சியாட்டு இப்போ ஒரு இலவச மருத்துவ முகாம் நடத்தலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விருப்பப்பட்டு அதை வந்து கால்வின் மருத்துவமனை கூடால நாங்கள் பேசினோம். அவங்க உடனே எங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு மருத்துவ முகாமை எங்களுக்கு இங்கே நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா கண்ணுக்கு, அப்புறம் சுகர் டெஸ்ட்டு, ப்ரெஷர், அப்புறமா பொது மருத்துவம், இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ நேரத்தில் எங்களுக்கு ஒரு 60-70 பேர் வந்து இலவசமாக மருத்துவ உதவியை பெற்றிருக்காங்க. இன்னும் மேலும் 4 மணி வரைக்கும் இங்கே நடைபெறும். இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்ருக்குறோம். இங்கே வந்து கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் எங்கள் ஜாய் அறக்கட்டளை மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜாய் அறக்கட்டளை மூலமா இந்த பூதப்பாண்டி சாட்டுப்புதூர் பகுதி இல்லாம மற்ற பகுதிகளிலையும் நீங்க வந்து இந்த முகாம்
நிச்சயமாக பண்ணுவோம். அதை பற்றி நாங்கள் இவங்க கால்வின் மருத்துவமனையில் அவங்க நிர்வாகத்தோடு கலந்து பேசியிருக்கோம். கண்டிப்பாக வருவோம்னு சொல்லியிருக்காங்க. எந்த பகுதியாக இருந்தாலும், நம்ம மாவட்டத்தில் எந்த பகுதியாக இருந்தாலும் கூப்பிட்டா எங்களோட செலவில் நாங்கள் அதை பண்ணி கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
ஜாய் அறக்கட்டளை மூலமா நலிவடைந்த மக்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ தற்சமயம் எங்களுக்கு இந்த தையல் பயிற்சி இது மூலமாட்டு ஒரு கொஞ்சம் பேருக்கு தையல் பயிற்சி படித்து கொடுத்து அவங்கள உருவாக்கி அவங்கள ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கலான்னு சொல்லிட்டு எங்களோட அடுத்த கட்டம் எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்குறது தான். டெய்லி பெண்கள் வீட்டில் இருந்து சம்பாதிக்கிற மாதிரி சுய தொழில் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இப்போ முதல் கட்டம் வந்து எங்களுக்கு அதுதான் எங்களோட முதல் முயற்சி. அதை நாங்கள் வெற்றிகரமாக செய்யணுங்கிறத எங்களோட ஆசை.
அறக்கட்டளை மூலமா வந்து மக்கள் நலத்திட்டங்கள், அரசு திட்டங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த மாதிரி வழிமுறைகள்
அதுவும் நான் வந்து மாவட்ட ஆட்சியரகத்தில் வந்து இந்த சுய உதவி குழுவெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இதோட உதவியை கேட்டிருக்கேன். இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வந்து இதெல்லாம் நான் உங்களுக்கு இடத்தெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்குண்டான காரியங்களை செய்தாரன்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்டின் பெனட், நான் இந்த ட்ரஸ்ட்டோட செக்ரட்டரியாக இருக்கிறேன். என்னோடய நண்பர்கள் இதுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.